எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள், தசமி திதி, தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய தேதி காலை பதினோரு மணி வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் வியாதி பாத நாம யோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நட்சத்திரம் பன்னிரெண்டு மணி வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் செவ்வாய் சூரியன், கும்பத்தில் ராகு புதன் சுக்கிரன், மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? எப்பொழுதுமே புதன்கிழமை பெருமாள் வழிபாடு. காலையில் பதினோரு மணி வரல நவமி இருக்கிறதுனால ரெண்டையும் கம்பைன் பண்ணி கண்டிப்பாக உங்க ஊரில் இருக்கின்ற பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வருவது சிறப்பை தரும். அதுவும் இல்லாம நட்சத்திரமும் உங்களுக்கு கேட்டை வரும்பொழுது கேட்டையும் இருக்கிறது புதன்கிழமை இருக்கும்போது பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரத்தில் வழிபாடு மேற்கொள்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே நாம் கருதுகிறோம். இந்த நாளில் யாரெல்லாம் நாராயணனை தேடி செல்கிறார்களோ, நலம் தரும் சொல் மட்டுமல்ல, நலம் தரும் வாழ்க்கை, நலம் தரும் செல்வம், நலம் தரும் குழந்தை பாக்கியம், நலம் தரும் இல்லறம், நலம் தரும் செல்வம், நலம் தரும் வெற்றி, நலம் தரும் வீடு மண் மனை புகழ் அத்தனையும் கிடைக்கும். அதனால்தான் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா. அத்தனை செல்வங்களும் ஒருங்கே படைத்திருக்கின்ற அந்த மகா மகா ஒரு புண்ணிய புருஷரான ராமர் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு பலனை அடைய முடியும். அனைவரும் வழிபாடு செய்து வெற்றி பெறுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்பொழுதுமே முயற்சி முதற்கண்ணாகவும் பயிற்சியை இரண்டாவது கண்ணாகவும் கொண்டு முயற்சியும் பயிற்சியும் ஒருங்கே செய்து வெற்றி பெற்றே வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஓடி உழைத்து கொண்டிருக்கிற மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அத்தனை முயற்சியும் உங்களுக்கு வெற்றி பெறும். இந்த சந்திராசிரமத்தை நினைச்சு கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி வீட்டுல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ராசி அதிபதி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்போ உங்க முயற்சி, தொழிலை நோக்கி போகின்ற முயற்சி வெற்றி பெறும்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தேவையில்லாம வாக்கு கொடுத்து மாட்டிக்க கூடாது. வாக்கு வார்த்தையை கவனத்தில் நிறுத்தினால் உங்கள் வாழ்க்கை மேலோங்கும் என்பதில் ஐயமே கிடையாது. சந்திராசிரமம் இருக்கிறது. அன்றாட முக்கிய முக்கிய பணிகளை செய்து வாருங்கள். புதிய முயற்சியை தவிருங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிக மிக ஒரு வெற்றிகரமான நாள்னு எடுத்துக்கலாம். சுகபோகமான ஒரு அமைப்பு. அதாவது முயற்சி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்க சந்திரன், அதாவது மூன்று கூடிய சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வாழ்க்கையை வெற்றிகரமா இட்டு செல்லக்கூடிய அமைப்பு, சுகபோகங்களோட அமைப்பு, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், மகிழ்ச்சியான ஒரு பயணம் அப்படிங்கலாம் இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபத்திற்கு இன்று இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப பிளசண்டான ஒரு நாள். ரொம்ப புகழ் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், கொண்டாட்டம் கிடைக்கும். எது இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் இந்த நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ரொம்ப திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூசம் குருவி நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. புரியுதுங்களா? எதுவுமே பயப்பட தேவையே இல்லை. ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட இப்ப முடிவு கொண்டு வந்துடுவார் குரு. வந்து வேலையே இல்லாம இருந்தாங்க மிதுனராசிக்கு நிறைய பேர் வேலையே இல்லாம இருந்தாங்கன்னா வேலை கிடைச்சிருச்சு, வேலைக்கு போயிருவீங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கிற நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, மனது சில நிம்மதியான விஷயங்கள் கிடைக்கும். அதனாலே ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சாதனைகள் பல புரிந்து பல வெற்றிகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் இருக்கிறது. நீங்கள் நினைத்து செய்யக்கூடிய செயல்கள் யாவும் வெற்றி பெறும். பயணங்களில் மட்டும் சற்று கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பை தரும். தாய் வழி உறவினர்களில் சில செலவுகள் உண்டு. கவனமுடன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை மிகவும் பிரகாசத்தை நோக்கி பயணப்படும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஆஹ் ரொம்ப வந்து அலைச்சல் திருச்சலோடு தான் உங்களுக்கு பயணம் தொடரும். புரியுங்களா? ஒரு கல்யாணம் நடக்கணும்னா எந்த அளவுக்கு அலைச்சலா இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா பத்து பேர்கிட்ட ஏறி இறங்க வேண்டியிருக்கும், பத்து விஷயங்கள் தேடி போயிட்டு வர வேண்டிய விஷயங்கள் இருக்கும். அத்தனையும் செய்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நாள் மிகப்பெரிய ஒரு யோகமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. வாழ்க்கையில நிறைய ஏற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள். ஏற்றங்கள்னா நிறைய ஒரு விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறது இல்லைங்கிறது தான் ஒரு மைனஸ் பாயிண்ட். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு கிளம்பிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு சிறப்பான குருவின் பலன் இருக்கிறது. எப்பேற்பட்ட முயற்சியையும் அதை கடத்தி வெற்றிக்கு செல்லக்கூடிய அமைப்பு குருவின் கையில் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் உறுதித்தன்மையோடு இருக்கும். ஜெயிப்பீங்க. புரியுதுங்களா? பொதுவாகவே சொல்ல போனா இந்த சந்திரனின் பயணம் அனுஷம் அடுத்து கேட்டை ரெண்டுமே புதனோட நட்சத்திரம். புதன் என்றாவே பெருமாள் தான் சொல்றோம். நம்ம எப்போதுமே புதன் நட்சத்திரத்தை பெருமாளுக்கு ஒப்பிடாவும் மகாலட்சுமிக்கு ஒப்பிடாவும் தான் சொல்றேன். அனுஷன் எடுத்துட்டீங்கன்னா தாமரை பூன்னு சொல்றோம். தாமரைலாம் யாரு? மகாலட்சுமி தானே. உங்கள் வழிபாட்டில் உறுதியா நில்லுங்கள். புரியுதுங்களா? கோவில்களுக்கு காப்பு கட்டி பூஜை பண்ற அளவுக்குலாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். தொல்லைகள் நீங்கி வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதுல எதுல தொல்லைகள் இருக்கு அப்படின்னா செலவினங்கள் இருக்கு, குடும்பத்துல இருக்குது, உறவு முறைகளினுடைய தொந்தரவுகள் இருக்குது, பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட பிரச்சனைகள், இது அத்தனையுமே தீர்கின்ற நாள் இந்த நாள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அத்தனையும் தீரும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரம் செவ்வாயின் சூரியன் பயணம் உங்களுக்கு ஒரு நிறைவான பாதையை காட்டி கொண்டிருக்கிறது, வெற்றியை காட்டி கொண்டிருக்கு. இந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றியும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். நல்ல ஒரு பயணத்துக்குள்ள வாங்க. அதே மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கங்கை தாயை வேண்டிக் கொள்ளுங்கள், அன்றாடம் வேண்டிக்கோங்க. அதான் விஷயம். பத்து நாள் போனேன், பதினொரு நாள் போனேன், அப்புறம் போலங்கிறதுக்குலாம் வேலை இல்லை. தொடர்ந்து பயணப்படும் போது தான் நீங்க ஜெயிக்க முடியும். எப்பவுமே ஒண்ணு சொல்றது கேட்டு முதல்ல நம்ம இந்த வாரத்தில் சொல்லக்கூடிய விஷயமே தான். நீங்க வந்து தொடர் பயணங்கள், தொடர் பூஜைகள், தொடர் விஷயங்கள் மட்டும் தான் ஜெயிக்கும். ஒரு நாள் செஞ்சு செய்ய முடியாது. பயிற்சி அப்படிங்கிறதே தொடர்ந்தான். அப்படி செய்யும் போது உங்கள் வாழ்க்கை மேலோங்கும், வெற்றியும் பெறும். வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களே, ராகு புதன் சேர்க்கை யோகத்தை தந்து கொண்டிருக்கிறது. தேவையற்ற வீணான முயற்சி போகக்கூடாது. பணம் வேற வேண்டும், நல்ல முறையில் சம்பாதிக்க வேண்டும், நாம நல்லா மார்க் எடுக்கணும், நல்ல ஜெயிக்கணும், நமக்கு வர வேண்டிய பணம் வரணுன்ற ஒரு ஒரு உத்வேகத்தோட இருந்துச்சுன்னா கும்பம் வெற்றி அடையும். புரட்டாதியா இருந்தாலும் சரி, சதயமா இருந்தாலும் சரி, அவிட்டமா இருந்தாலும் சரி, இது எல்லாமே அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். இன்னைக்கு இருக்கிற யோகமான நாளை நீங்க பயன்படுத்திக்கிட்டா சிறப்பான ஒரு விஷயத்தை தந்தருள்வான் இறைவன். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, எதிர்ப்புகள் கூடும். கவனமா இருங்க. எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க கவனமா இருக்கும். திரட்டாதியா இருந்தாலும் சரி, ரேவதியா இருந்தாலும் சரி, புரட்டாதியா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கின்ற இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். எதிர்ப்புகள் கூடும். அப்புறம் எதிர்ப்புகளை மீறி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கானா இருக்கு. அப்புறம் நேரடி எந்த பார்வையில எதிர்க்கின்றதான் முக்கியம். ராசி அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பகையை தீர்த்து விடுவார். புரியுதுங்களா? இருந்தாலும் நம்ம ஜெயிக்கிறது கரெக்டா இருந்தா அது எல்லாமே ஒதுங்கி போயிடும் இல்லைங்களா? கவனமுடன் இருந்தீர்களானால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.